நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து மேடம் நான் நல்லா கவர்மெண்ட் வேலையில் இருந்தேன், நல்லா சம்பாரித்தேன், சொத்து வாங்கினேன், கடன் ஆயிடுச்சு, இந்த கடனுக்காக வீட்டை விற்றுட்டேன் அப்படிங்கிறாங்க. சொத்து கஷ்டப்பட்டு வீடு வாங்கினேன், ஆனால் போயிருச்சு, இடம் அங்கங்கே வாங்கி போட்டிருந்தேன் பிரச்சனையாயிருச்சு. இன்னொருத்தருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பக்கம் இடம் இருக்குது, பெரிய ஒரு கோடீஸ்வரர், ஆனால் அவர் கையில் இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் இடமா இருக்குது. அந்த இடம் வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா கடனுக்காக அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா யாரெல்லாம் வீடு வாங்குறீங்களோ சொத்து வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அமைப்பு இருக்கான்ட்டு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் வக்ரமாகவோ இல்லை விளிம்பாகவோ இல்லை பரிவர்த்தனையோ ஆயிருந்தார் அப்படின்னா என்ன நடக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? சொத்து வாங்குறாரு அப்படின்னா ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அந்த சொத்து இவரை விட்டு கைவிட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு இவரோட குழந்தைங்க, பெண் குழந்தைகளும் இவருடைய சகோதரிகளுக்கும் பார்த்துட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் இடையூறுகள் கண்டிப்பாக இருக்கும். இவர் வந்து இப்போ ஒருத்தருக்கு புதன் வக்ரமாக இருக்குது, அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பா அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். இவருக்கு தடைப்பட்ட கல்வி வந்து தடைப்பட்டு மறுபடி படிப்பார். அப்போ இந்த புதன் வக்ரமாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. சகோதரி வாழ்க்கை பிரச்சனை, குழந்தைகள் வாழ்க்கை பிரச்சனை, சொத்து வாங்கினா பிரச்சனை. இப்போ பேன் கார்டே பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறது ஒரு அட்ரஸாக இருக்கும், பேன் கார்டில் ஒரு அட்ரஸாக இருக்கும். இல்லாட்டி பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக், இது அதாவது அந்த பெயரில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க போனோன்னா வேலையாகுதுன்னா அவங்க 4 தடவை 5 தடவை அலைஞ்சாதான் வேலையாகும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த புதன் வக்ரம் விளிம்பு இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படுது. அப்போ இவங்க பேரில் வந்து சொத்துங்கிறது வாங்கக்கூடாது. இவங்க குடும்பத்தில் யாருக்கு அமைப்பு நல்லா இருக்கோ அவங்க பேரில் வாங்கிறது இவங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா நிறைய எனக்கு ஜாதகம் இப்படித்தான் வருது, அதனால் நான் வந்து இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நான் பார்த்தேன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு அப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்குது, புதன் பகவான் வக்ரமாக இருக்கிறார். அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு இப்படி ஒரு குடும்ப சூழ்நிலை பிரச்சனை இருக்குது அப்படின்னா முன்னாடியே இதை பார்த்துக்கோங்க, உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதுக்குண்டான ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு சொத்து வாங்கணுமா, அப்போ வக்ரமாக இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது? உங்கள் ஜாதகப்படி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க பேரில் நீங்கள் வாங்குங்க, அது நிலச்சி நிற்கும். சரி, இன்றைக்கி வந்து புதன் வக்ரமாக இருக்கிறத பற்றி நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இந்த பதிவை போடுறேன். கண்டிப்பாக அவங்கவுங்க ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. கல்வி நிறையா கிடைக்கும். அதாவது நீச்சம் பெற்ற புதன் நல்ல அவங்களுக்கு ஒரு கல்வி ஞானம் கண்டிப்பாக இருக்கும். இந்த வக்ரம் விளிம்பு இருந்தால் இவங்களுக்கு இந்த பிரச்சனையே கொடுக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் ஒரு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம வந்து முதல் மாதிரி இல்லை. நம்மளுக்கு முதல்லலாம் பார்த்துட்டிங்கன்னா இதை சொல்கிறக்கெல்லாம் ஆள் இல்லை. இப்போ யூடியூப்பில் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வருது. அதனால் சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னா இப்போ சகோதரிக்கு திருமணம் லேட் ஆகுது, இல்லை அவங்க வாழ்க்கையில் ஒரு குடும்ப பிரச்சனை இருக்குது, அப்போ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். இந்த பதிவு வந்து பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதம் ஆஃபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 22ஆம் தேதி தான், அன்னைக்கு தான் கூப்பிட்டு பேசுவோம். இன்றையிலிருந்து 17ஆம் தேதிக்குள்ளே பௌர்ணமி அன்னைக்குள்ளே புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 330 ரூபா பே பண்ணிடுங்க. யாரும் கால் பண்ண வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது எப்படி நம்ம ஜாதகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளோட இலக்கை நிச்சயமாக நம்ம வந்து அடைஞ்சிடலாம். அதனால தான் நான் வந்து தேடி, அதாவது என்னோடய அனுபவங்களை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் இவங்க சொல்கிறாங்க அசால்ட்டாக சொல்கிறான்னு விட்டுறாதீங்க. நம்ம சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் இலக்கை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.